அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். 2/7/2024 ஆனி மாதத்தின் 18ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை, கிருத்திகை நட்சத்திரமும் ஏகாதசியும் கூடி வரும் நாளாக இருக்கு. இந்த நாள்ல நீங்க செய்யக்கூடிய வழிபாட்டு முறையாகட்டும் தாந்திரிக முறையாகட்டும் உங்கள் தீராத கடன் தீர நிச்சயமாக நல்ல ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும். கடன் தீர்க்க வழிபாடு செய்ய மிக உகந்த நாள் பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை. அதை போல நினைத்தது நடக்க வழிபாடு செய்ய உகந்த நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரம். பணம் சேர வழிபட வேண்டிய உகந்த திதி என்னன்னு பாத்தீங்கன்னா ஏகாதசி திதி. இது மூன்றுமே ஒன்றாக கூடி வரும் இந்த நாள்ல காலை எழுந்ததும் இப்ப நான் சொல்லக்கூடிய மிக எளிமையான இந்த ஒரு சூட்சம பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னா 30 முக்கோடி தேவர்களின் அருளும் ஆசியும் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் தீராத கடன் தீர நிச்சயமாக ஒரு சூழல் உண்டாகும். பொதுவாகவே கடன் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா கர்மா. அதாவது கர்ம வினையின் பாதிப்பு எவருக்கு அதிகமாக இருக்கிறதோ அவங்கதான் கடன் பிரச்சனையில சிக்கி கடனால வீண் பழிச்சொல்லுக்கும் ஆளாவாங்க. இந்த கடன் தீர்வதற்கு நிறைய வழிபாட்டு முறைகளும் பூஜை முறைகளும் இருக்கு. நம்பிக்கையோடு செய்யுங்க. இறைவனின் அருளால நிச்சயமாக உங்கள் கடன் தீரும். காலை எழுந்ததும் உங்கள் உள்ளங்கையில கொஞ்சமா பச்சரிசி மாவு எடுத்துக்கோங்க. அந்த மாவை உங்க கையில வச்சு, அதுவும் யார் பேர்ல கடன் இருக்கோ அவங்க முக்கியமா இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இப்ப எங்க வீட்டுல என் கணவர் பேர்ல இருக்கு, மனைவி செய்யலாமானா செய்யலாம், தவறு கிடையாது. ஆனா கணவர் பேரில் கடன் இருந்தா அவங்களையே செய்ய சொல்லுங்க. அது உங்களுக்கு கூடுதல் பலனை நிச்சயமா கொடுக்கும். இப்ப அந்த பச்சரிசி மாவை கையில எடுத்து வச்சுக்கிட்டு முருக பெருமான மனதார நினைச்சு, என் கடனெல்லாம் தீரணும், நான் கடன் இல்லாத ஒரு சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கை வாழணும் அப்படின்னு சொல்லி முருகனை மனதார வேண்டிட்டு அந்த பச்சரிசி மாவை நீங்க கோலம் இடுவீங்க இல்லையா, அதோடைய வலது புறமும் இடது புறமும் நீங்க நிறைய எடுக்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கூட எடுத்துக்கோங்க போதும். அதாவது கோலம் போடுறதுக்கு வலப்பக்கமும் இடப்பக்கமும் கொஞ்சம் கொஞ்சம் நீங்க அதை தூவி விடணும் அல்ல ஊதி விடணும். ஊதி விடும் போது எச்சில் விடக்கூடாது, அது முக்கியமான குறிப்புங்க. எச்சில் படாம செய்யணும். காலை எழுந்ததும் இதை செய்வது, அதுவும் பிரம்ம முகூர்த்த நேரத்துல செய்வது கூடுதல் பலனை உங்களுக்கு நிச்சயமாக கொடுக்கும். இந்த நாளை தவற விடாதீங்க. முருகனின் அருளால உங்கள் தீராத கடன் நிச்சயமாக தீரும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இப்பதான் முதன் முறையா பார்க்கறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் தவறாம ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர maha periyava திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.